ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 11/4/1973. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மாற்றம் நடைமுறையில் மூர்த்தி ஆக்கக்கூடிய சர்வகுண சம்பன்னமான பாபா கூறுகின்றார். நிகழ்கால நேரத்தை மாற்றத்திற்கான நேரம் என்று சொல்கிறோம். இந்த நேரத்தின் அனுசாரமாக யார் நிமித்தமாகி இருக்கிறாங்களோ அவங்களிடம் கூட மாற்றம் அவசியம் ஏற்பட்டு கொண்டே இருக்குது. எனவேதான் இதன் ஆதாரத்தில் நேரமும் மாற்றம் அடைந்து கொண்டே இருக்குது. சமயம் மாற்றத்திற்கான ஆதாரங்களில் ஒன்று. மாற்றம் செய்பவர்கள் மீது, அதாவது யார் மாற்றத்துக்கு நிமித்தமானவர்களோ அவங்க தனக்குள்ள அப்படி அனுபவம் செய்வாங்க. ஒவ்வொரு நேரமும் மனம், சொல், செயல்ல அனைத்து ரூபத்திலும் மாற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்குது. முன்னேறும் கலைக்கான மாற்றம் என்று இதுதான் சொல்லப்படுது. மாற்றம் அப்படிங்கிறது துவாபர யுகத்திலும் ஏற்படுது. ஆனால் அது கீழே விழுவதற்கான மாற்றம். இப்போ சங்கமயுகத்தில் தான் முன்னேறும் கலைக்கான மாற்றம். நேரத்தின் அனுசாரமாக முன்னேறும் கலைக்கான மாற்றம். ஆகையினால யார் நிமித்தமாக இருக்கக்கூடிய ஆதார மூர்த்திகளோ அவங்களிடம் மாற்றம் அவசியம் ஏற்பட்டு கொண்டே இருக்குது. மாற்றத்தினுடைய வேகத்தை எப்பொழுதாவது சோதனை செய்கிறீங்களா? மாற்றம் என்பது ஒரு வாரத்திலும் ஏற்படலாம், ஒரு மணி நேரத்திலும் ஏற்படலாம், ஒரு நாளிலும் ஏற்படலாம். மொத்தமாக மாற்றம் ஏற்பட்டு கொண்டிருக்குது. ஆனால் நிகழ்கால சமயத்தின் அடிப்படையில் மாற்றத்தினுடைய நிலை எவ்வாறு இருக்க வேண்டுமோ அதனை அனுபவம் செய்கிறீங்களா? யார் நிமித்தமாக இருக்கக்கூடிய மகாவீரரோ ஒருவேளை அவங்க கிட்ட ஏதேனும் மாற்றம் ஏற்பட நேரம் ஆகுது அப்படின்னா கடைசி மாற்றம் நிகழ்வதிலும் நிச்சயம் நேரம் எடுக்கும். நிமித்தமாக இருக்கக்கூடிய மகாவீரர்கள் தான் நேரத்தை காட்டக்கூடிய கடிகாரம். எப்படி கடிகாரம் நேரத்தை தெளிவாக காட்டுதோ அதே மாதிரி நிமித்தமாக இருக்கக்கூடியவங்களும் கடிகாரத்தை போல தான். இந்த கடிகாரத்தில் பாருங்க, நேரம் அருகாமையில் இருக்குதா அல்லது தூரத்தில் இருக்குதா? நீங்களே கடிகாரம். மேலும் தானே சாட்சியாக இருந்து நேரத்தை சோதனை செய்யக்கூடியவங்க.
ஆகையினால மாற்றத்திற்கான வேகம் தீவிரமாக இருக்குதா? கடைசி தேர்வு இதுதான், உலகத்துக்கான கடைசி பரீட்சை. இப்போது சிறிது மாற்றம் ஏற்படுது அப்படின்னா உலகினுடைய நிலையிலும் சிறிது மாற்றம் ஏற்படுது. இதுதான் சம்பூர்ண மாற்றத்தின் நிலை அப்படிங்கிறத புரிந்து கொள்வதற்கான முழுமையான மாற்றத்தினுடைய அடையாளம் என்ன? இப்பொழுது மாற்றத்தினுடைய நிலை, சம்பூர்ண மாற்றத்தினுடைய அடையாளம் வருடங்களை கணக்கிட்டு மீதம் எவ்வளோ நேரம் இருக்குதோ அது. மேலும் அனைவருடைய வாயிலிருந்தும் வெளிப்படணும், இவர்களிடம் முழுமையான மாற்றம் வந்துடுச்சு. இதுவே சம்பூர்ண மாற்றத்தின் அடையாளம். தன்னுடைய மாற்றத்திற்கான விஷயங்களை கேட்குறீங்க, சதா காலத்துக்கு இயல்பான ரூபத்தில் தென்படணும். அது எப்படி ஏற்படும்? இப்போ இயற்கையான ரூபத்தில் இல்லை, இப்போ முயற்சி செய்கிறதுனால சற்று நேரம் வெளிப்படுது. ஆனால் இயற்கையாக இருந்தால் சதா காலத்துக்கும் இருக்கும். சம்பூர்ண மாற்றத்தினுடைய அடையாளம் இதுதான். ஒவ்வொருவருடைய பலகீனமான மூல சமஸ்காரம் எது அப்படிங்கிறத ஒவ்வொருவரும் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. ஒரு சில நேரம் சில விஷயங்களில் முழுமையாக வெற்றி கிடைப்பது கிடையாது, குறைவான சதவிகிதத்தில் தேர்ச்சி அடைகிறோம். அதற்கு மூல காரணம் இதுதான். ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொருவருக்கும் விசேஷமாக அதாவது பலவீன மூல சமஸ்காரம் இருக்குது. அதனை நீங்கள் சுபாவம் அப்படின்னு சொல்கிறீங்க. இவங்கக்கிட்ட இந்த சமஸ்காரம் இருந்தது, இப்போ இல்லை அப்படின்னு பிறர் சொல்லணும். ஒருவருக்கொருவர் தனது சமஸ்காரத்தை பற்றி உங்களுக்குள்ள வர்ணனை செய்கிறீங்க இல்லையா? இது முயற்சிக்கான நல்ல விஷயம்தான். ஆனால் இந்த சமஸ்காரம் நாளுக்கு நாள் முயற்சியில் முன்னேறி செல்வதில் தடைகளை ஏற்படுத்துது. இந்த மூல சமஸ்காரத்தில் எதுவரையில் மாற்றம் ஏற்படவில்லையோ அதுவரையில் முழுமையான உலக மாற்றம் ஏற்பட முடியாது. அனைவருக்குள்ளும் சம்பூர்ண மாற்றம் என்பது அடுத்த விஷயம். அது வரிசைப்படைய தான் நடக்கும். ஆனால் மாற்றத்துக்கு யார் ஆதார மூர்த்திகளோ, யார் மகாவீரர் மகாரதி அப்படின்னு அழைக்கப்படுறாங்களோ அவங்க கிட்ட இந்த மாற்றம் மிகவும் அவசியமானது. இவங்க கிட்ட இந்த சமஸ்காரம் ஆரம்பத்திலிருந்தே இருக்குது அப்படின்னு அவங்கள பார்த்து யாரும் சொல்லிடக்கூடாது. இப்போ குறைந்த சதவிகிதத்தில் தென்படுது அப்படின்னு அதனை வர்ணனை செய்யக்கூடாது, வெளியில் தென்படக்கூடாது. இதுதான் சம்பூர்ண பரிவர்த்தனைன்னு சொல்லப்படுது.
சிறிதளவு குறை இருந்தாலும் இதனை சம்பூர்ண பரிவர்த்தனை அப்படின்னு சொல்ல முடியாது. சாதாரண மாற்றத்தை பற்றி மகாரதிகளிடம் யாராவது கேட்பாங்களா? யார் உலக மாற்றத்துக்கு நிமித்தமானவங்களோ அவங்களுடைய மாற்றம் மற்றவங்களுடையதை காட்டிலும் உயர்ந்ததாக இருக்கணும். அதனை சோதனை செய்யணும். இரவுக்கும் பகலுக்கும் உள்ள வேறுபாடு இருக்கணும். இவர்களைத்தான் அதிர்ஷ்டம் நட்சத்திரம் அப்படின்னு புகழ் பாடப்படுது. ஞான சூரியன், ஞான சந்திரன் அவங்கவுங்க இடத்துல இருக்கிறாங்க. ஆனால் முழுமையான மாற்றம் ஆனவங்களுக்கு தான் அதிர்ஷ்ட நட்சத்திரம் அப்படின்னு பெயர். நிகழ்காலத்தில் சாக்கார ரூபத்தில் அனைவரும் உங்களை பின்பற்றாங்க இல்லையா? புத்தியோகத்தின் மூலம் சக்தி அடைவது, புத்தியோகத்தின் மூலம் உயர்ந்த கர்மம் செய்வது, இதற்கு தாய் தந்தையே நிமித்தமானவங்க. ஆனால் சாக்கார ரூபத்தில் இப்போ யாரை பின்பற்றுவாங்க? யார் நிமித்தமாக இருக்கிறாங்களோ அவங்கள தான். ஆகையினால மாற்றத்திற்கான சிறந்த உதாரணமாக ஆகுங்க. வருடத்தில் ஒன்றிரண்டு முறை அப்படி குழு சேருங்க. ஒவ்வொரு சமயத்திலும் குழுவில் தன்னுடைய முன்னேற்றத்திற்கான மாற்றம் இருக்கணும். எப்படி கடந்து சென்ற வருடங்களில் அன்பு, ஒத்துழைப்பு, இதில் முன்னேற்றம் மற்றும் மாற்றம் இருந்ததோ அதே மாதிரி இப்பொழுது சம்பூர்ண நிலை வெளிப்படையாக தென்படணும். இந்த ஆண்டு இந்த மாற்றம் விசேஷமாக இருப்பது மிக அவசியம். தற்பொழுது சிறிது சிறிதாக பெயரளவுக்கு அணுகுண்டு போட ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா? தர்மயுத்த நிலை வர வேண்டும் இல்லையா? நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தில் அவங்கள தோல்வியடை செய்ய முடியும். தர்மம், அதாவது தாரணை, அவங்க கிட்ட நடைமுறை வாழ்வில் இல்லை. பரமாத்மா ஞானத்தின் நடைமுறை உதாரணம் உங்களுடைய நடைமுறை வாழ்க்கை. ஒரு பக்கம் தர்ம யுத்தம், மற்றொரு பக்கம் தாரணை மூர்த்திகளினுடைய நிலை. இந்த இரண்டும் ஒன்று சேரவில்லை அப்படின்னா உங்களுடைய நடைமுறை வாழ்க்கைக்கான சவால் அது பிரத்யட்ச ரூபத்தில் தென்படாது. எந்த அளவு முன்னேறி செல்றீங்களோ அந்த அளவு இந்த விஷயத்தில் கவனம் வைக்கணும். நடைமுறை ஞானம் அப்படின்னா தாரணை மூர்த்தி, ஞானமூர்த்தி, குணமூர்த்தி ஆவறது. மூர்த்தியின் மூலம் ஞானம் மற்றும் குணம் வெளிப்படையாக தென்படும். தற்சமயம் விவாதம் செய்வதன் மூலமாக தன்னுடைய நிறைவான நிலையை வெளிப்படுத்த முடியாது. ஆனால் மூரத், அதாவது நிறைந்த நிலை மூலமாக அவங்களுக்கு ஒரு வினாடி அமைதியை ஏற்படுத்த முடியும்.
ஒரு புறம் சொற்பொழிவு செய்கிறீங்க, மற்றொரு புறம் நடைமுறை மூர்த்தியாகவும் கூட இருங்க. அப்போ தான் தர்ம யுத்தத்தில் வெற்றி அடைய முடியும். ஆகையினால் எப்படி சேவைக்கான நிகழ்ச்சிகளை உருவாக்குறீங்களோ கூடவே தன்னுடைய முன்னேற்ற நிலையை அடையும் நிகழ்ச்சியையும் செய்யுங்க. இது ரொம்ப அவசியம். தன்னுடைய முயற்சியின் முன்னேற்றம், தனது முயற்சியின் விதவிதமான அனுபவங்களை பிறரோடு பகிர்ந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளையும் நடத்துங்க. இரண்டிலும் சமநிலை இருக்கணும். நல்லது. இந்த முரளியினுடைய சாரம் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் குழந்தைகள் தான் நேரத்தை காட்டக்கூடிய கடிகாரம். தன்னுடைய மாற்றத்தின் வேகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சோதனை செய்யணும். எந்த சமஸ்காரம் முதல்ல இருந்ததோ அது முற்றிலும் தென்படக்கூடாது. இதுதான் சம்பூர்ண மாற்றத்தின் அடையாளம். இவங்க முற்றிலும் மாறிட்டாங்க அப்படிங்கிற அந்த சொல் அனைவருடைய வாயிலிருந்தும் வரணும். அப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வரணும். இரண்டாவதாக, இப்போ நீங்கள் தர்ம யுத்தத்தினுடைய மேடையில் வரணும். அவங்கக்கிட்ட தர்மம் மற்றும் தாரணை நடைமுறையில் இல்லை. இந்த ஒரு விஷயத்தில் தான் நீங்கள் அவங்கள தோல்வியடைய செய்ய முடியும். மூர்த்திகளாகிய உங்களிடம் ஞானம் குணம் தென்படணும். டிஸ்கஸ் செய்வதன் மூலமாக இல்லை, தன்னுடைய மூர்த்தியின் மூலமாக, அதாவது தன்னுடைய நிறைந்த நிலை மூலமாக அவங்கள அமைதிப்படுத்த முடியும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.